Hello friends, welcome to Hema's Kitchen. இன்றைக்கி வந்து ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். குக்கிங் vlog தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து Brinda, அவங்க அத்தை மாமா, அப்புறம் மாப்பிள்ளை, Brinda, அப்புறம் வந்து பேரன் எல்லாருமே வராங்க. அவங்களுக்காக இன்றைக்கி வந்து ஸ்பெஷலாக செய்ய போகிறேன். லஞ்சுக்கு தான் வராங்க. இன்றைக்கி என்னென்ன சமைச்சேன் என்னன்னு சொல்லி அதெல்லாம் பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம குக்கிங் vlog பார்க்கலாம். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சில்லான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். Fruit custard. இந்த வெயிலுக்கு வந்து சுட சுட சாப்பிட்றத விட நல்லா சில்லுன்னு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும் எல்லாருக்குமே. இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது ஃப்ரூட் கஸ்டர்ட். வாங்க இப்போ நம்ம ஃப்ரூட் கஸ்டர்ட் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு 1/4 லிட்டர் பால் எடுத்துருக்கிறேன். அதில் இந்த கஸ்டர்ட் பவுடரை சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டு இதை நல்லா கரைச்சிக்கணும். 3 4 போட்டுட்டு நல்லா கரைச்சிக்கோங்க. இதை லம்ஸெல்லாம் எதுவுமே இல்லாமல் நல்லா கரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி கரைச்சி வச்சுக்கோங்க. இது இங்கே இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே பால் காய்ச்சிக்கலாம். இங்கே 1.5 லிட்டர் பால் எடுத்துருக்கிறேன். ஃபஸ்ட்டு இது வந்து காய்ச்சிக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா சூடேறட்டும். பால் கொதிக்கிற அளவு காய்ச்சிக்கோங்க. இந்த ஃப்ரூட் கஸ்டர்ட் செஞ்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு எடுத்து சாப்பிடுங்க. சில்லுன்னு நல்லாயிருக்கும். இதில் பார்த்திங்கன்னா எந்த ஃப்ரூட்ஸ் வேணாலும் சேர்த்துக்கலாம். நமக்கு விருப்பப்பட்ட ஃப்ரூட்ஸ் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து மாம்பழம் எடுத்துருக்கிறேன், வாழைப்பழம், அப்புறம் வந்து ஆப்பிள், கிரேப்ஸு, மாதுளை, இதை தான் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு என்ன விருப்பமோ நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. பைனாப்பிள் சேர்த்துக்கலாம், கிவி சேர்த்துக்கலாம், எது வேணாலும் பார்த்து சேர்த்துக்கோங்க. ஐஸ்கிரீம் வெளியே வாங்கி சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி நம்ம வீட்டிலே செஞ்சு கொடுக்கலாம். சூடேறட்டும். பால் கொதிக்கணும். இந்த இப்போ தான் கொதித்து வருது. கொதித்ததுக்கப்புறம் தான் இந்த கலந்து வச்ச கஸ்டர்டை சேர்க்கணும். கொதிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் சேர்த்திங்கன்னா அப்படியே கீழே போய் தங்கிடும். இப்போ பொங்கி வருது பார்த்திங்களா. இப்போ நம்ம இந்த கலந்து வச்ச கஸ்டர்டை சேர்த்துக்கலாம். இதை ஒருத்தரை கலந்து விட்டுட்டு அப்படியே சேர்த்துக்கோங்க. கைவிடாமல் கிண்டிகிட்டே இருங்க. அவ்வளோதான். கலந்து வச்சது எல்லாத்தையுமே சேர்த்துட்டேன். ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இந்த கொதித்து வரும்போதே நல்லா திக்னஸ் கொடுத்து வந்துடும். இதுக்கு நம்ம சீனி சேர்த்துக்கணும். சீனி எடுத்து வச்சுக்கிறேன்.
நல்லா அடிக்கொண்டு கிண்டிக்கோங்க, இல்லைனா கீழே அடி பிடிச்சிடும்.
5 minutes later.
இப்போ ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிச்சிடுச்சு. 1 கப் சுகர் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு இனிப்பு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பத்தலைன்னா திரும்பி சேர்த்துக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கணும். அப்போ தான் வந்து இந்த கஸ்டர்ட் பவுடரோட பச்சை ஸ்மெல் போகும். அதனால் ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுருங்க. நல்லா பொங்கி வரும், அது வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. கரெக்டாக இருக்குது. 1.5 லிட்டர் பாலுக்கு 1 கப் சுகர் வந்து கரெக்டாக இருக்குது. திருப்பி ஹையில் வச்சிடுறேன், கொதித்து வரட்டும். இந்த மாதிரி நல்லா பொங்கி வரணும். இப்போ இதை ஆஃப் பண்ணிக்கிறேன். ஆறட்டும். நம்ம அதுக்குள்ளே ஃப்ரூட்ஸ் எல்லாம் கட் பண்ணிவிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதில் சேர்த்துக்கலாம். ஆஃப் பண்ணிட்டேன். இதை எடுத்து இந்த ஃபேனுக்கு அடியில் வச்சிடுறேன். நல்லா ஆறட்டும். அதுக்குள்ளே அப்படியே நான் இங்கே ஃப்ரூட்ஸ் எல்லாம் கட் பண்ணி வைக்கிறதுக்கும் சரியாக இருக்கும். திராட்சையை வந்து தண்ணியில் போட்டுக்கிறேன். ஃபஸ்ட்டு இதெல்லாம் வந்து கழுவிக்கலாம். கழுவிட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொன்றா கட் பண்ணி போடுறதுக்கு சரியாக இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா உப்பு போட்டிருக்கிறேன். திராட்சையில் உப்பு போட்டு தான் ஃபஸ்ட்டு கழுவணும். இங்கே அடுத்து மாதுளை, இங்கே ஆப்பிள், இதெல்லாம் சரியாக இருக்குது. போதும், நிறைய கச்ச கச்சான ஃப்ரூட்ஸ் போட வேண்டாம். என்னப்பா ஓகேயா? ம். ஆப்பிளை வந்து சீவிக்கலாம். ஐஸ்கிரீம் வாங்கி வச்சுட்டேன். ஃப்ரூட் சாலட் வச்சு ஐஸ்கிரீம். மகளை காலையிலேருந்து சீக்கிரம் கிளம்பி வாங்க, சீக்கிரம் கிளம்பி வாங்கன்னு சொல்லி இந்த அந்தான்னு சொல்லி 12 மணிக்கு தான் கிளம்பியிருக்கிறாங்க. நான் அதான் சொன்னேன் அவள்கிட்ட, குழந்தைய கொண்டு வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீ மெதுவாக கிளம்பி வர வேண்டியதானே, உன்னை யார் இவ்வளோ லேட்டாக கிளம்ப சொன்னது அப்படின்னு. இன்னும் பேரன் வரல. நான் வந்து பேரன் வரதுக்குள்ளே எல்லா வேலையும் முடிச்சுட்டு அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். வர்றாங்க, இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. ஒரு ஆப்பிள் போதும். பிருந்தாவுக்கு ஃப்ரூட்ஸ் போட்டால் பிடிக்காது, அது மட்டும் தான் பிடிக்கும். இந்த கஸ்டர்டு மட்டும் தான் பிடிக்கும் தேவாவுக்கும் பிருந்தாவுக்கும். அப்படியே கொடுங்கம்மா, இதெல்லாம் போட வேண்டாம் அப்படிம்பாங்க.
A few moments later.
இப்போ கஸ்டர்ட் நல்லா ஆறிடுச்சு. இப்போ கட் பண்ணி வச்ச ஃப்ரூட்ஸ் எல்லாம் இதில் சேர்த்துக்கிறேன்.
கலந்து விட்டுட்டு இன்னும் இந்த மாதுளை பார்த்திங்கன்னா பிங்க் கலரில் தான் இருக்குது. நல்லா ரெட்டு கலரில் இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு. அவ்வளோதான். இதை அப்படியே எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிறேன். நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் இந்த ஃப்ரூட்ஸை சேர்த்துக்கணும். அப்படியே ரெட்டு பிங்க் கலரில் நல்லா டார்க் ரெட்டில் இருந்துச்சுன்னா பார்க்குறதுக்கே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து பிளாக் கிரேப்ஸ் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிறேன். சிக்கன் குழம்பு செஞ்சிட்ருக்கிறேன் எங்களுக்கு காலையில் சாப்பிட்றதுக்கு. இந்த பொடியெல்லாம் போட்டுட்டு அப்படியே கொதிக்க வைக்க வேண்டியதான். ஒரு 5 நிமிஷம் கொதித்ததுக்கப்புறம் நம்ம சிக்கனை சேர்த்துக்கலாம். மூடி வச்சுக்கிறேன், அப்படியே கொதிக்கட்டும். இந்த பொடியோட பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறம் தான் சிக்கனை சேர்க்கணும். மட்டன் வேக வச்ச குக்கர்லேயே தான் அப்படியே நான் சேர்த்துக்கிட்டேன். அதை கழுவலை, ஏன்னா மட்டன் ஃப்ளேவரோடு இருந்துச்சா அப்படி கொஞ்சம் கொஞ்சம் ஒட்டி இருந்துச்சு, அதோடு அப்படியே போட்டு தாளிச்சிட்டேன். இப்போ வந்து வெயிலில் வந்துட்டுருக்காங்களே, வரவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு குளுக்குளுன்னு கொடுக்கறதுக்கு மோர் தான் ரெடி பண்ண போகிறேன். இஞ்சி பச்சை மிளகாய் போட்டுட்டேன். இதில் மோர், தயிர் தான் நிறைய செலவாகுது. எவ்வளோ தான் ஊற்றி வச்சாலும் தயிர் பற்ற மாட்டேங்குது. பேக்கெட் தயிர் தான் வெளியே வாங்க வேண்டியிருக்குது. இதை அடித்து எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிட்டேன்னா வந்தவுடனே குடிக்க கொடுக்கறதுக்கு நல்லாயிருக்கும். இஞ்சி போட்டுட்டேன், பச்சை மிளகா போட்டுட்டேன், இங்கே உப்பு. இதெல்லாம் புதினாலாம் எதுவும் போடலை. அப்படி உங்களுக்கு புதினாலாம் போட விருப்பம்னா போட்டுக்கோங்க. போட்டு அடிச்சுட்டு அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்க வேண்டியதான். இங்கே வந்து என்னென்ன ரெடி பண்ணியிருக்கேன் பார்த்திங்கன்னா, காலையிலே ரெடி பண்ணியாச்சு. மதுரை மட்டன் சுக்கா, இங்கே வந்து சிக்கன் கொண்டாட்டம், இங்கே பச்சடிக்கு வெங்காயம் நறுக்கி இருக்கிறேன், இன்னும் கொஞ்சம் நறுக்க வேண்டியிருக்குது. இங்கே வந்து குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ரசம் இங்கே இன்னும் 2 ஐட்டம் செய்ய வேண்டியிருக்குது. இது மோர் அடித்து ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா அது செய்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். சரி, அடிச்சுட்டு பார்க்கலாம். பிரியாணிலாம் எதுவும் செய்யலை, ஏன்னா வெயில் சாப்பிட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் எதுவும் செய்யலை. மோர் வந்து கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. டெய்லி ஒரு 2-3 தடவையாவது எடுத்துக்கோங்க. மோர் எடுத்துக்கோங்க. தயிராக சாப்பிட்றத விட மோர் நிறையா சேர்த்துக்கோங்க. மோர் தான் குளிர்ச்சி, தயிரை விட மோர் தான் குளிர்ச்சி. மோர் தயிர் கூட சூடு சூப்பராக இருக்குது. இப்போ இதை எடுத்து அப்படியே நான் ஃப்ரிட்ஜில் வச்சிடுறேன். இவ்வளோ இருக்குது.
A few minutes later.
இப்போ பேரனுக்கு சாப்பாடு ரெடி பண்ண போகிறேன். ஒரு ஸ்பூன் அரிசி, எவ்வளோ இருக்குது பாருங்கள் சாப்பாடு. ஒரு ஸ்பூன் அரிசி, ஒரு ஸ்பூன் பாசிப்பருப்பு போட்டுட்டு இங்கே ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கிறேன். எல்லாத்தையும் போட்டுட்டு 2 கிளாஸ் தண்ணி ஊற்றணுமா இதுக்கு. எல்லாம் ரெடி பண்ணி வைங்கம்மா, உனக்கு வயிறு பசிச்சிடும், வந்தவுடனே கொடுக்கணும், ரெடி பண்ணி வைங்கன்னா. அதனால் இப்போ ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன்.
இங்கே உருளைக்கிழங்கு, ஒரு சின்ன உருளைக்கிழங்கு, தண்ணி 2 கிளாஸ் தண்ணி, இல்லை 2.5 கிளாஸ் தண்ணி போதும். 2 கிளாஸே நிறையா தானே இருக்குது. அவள் 2 ஸ்பூன் சொன்னாலா 1 ஸ்பூன் சொன்னாலா?
ஒரு ஸ்பூன், ஒவ்வொரு ஸ்பூன் தான்.
ஆ, 1 ஸ்பூன் தான் சொன்னாலா? சரி, அப்படின்னா போதும் இந்த தண்ணி. சரி, 2.5 கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு சீரகம் ஒரு 1/4 டீஸ்பூனும் கம்மியாக சீரகம் போட்டுட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஒரு பிஞ்ச் அளவு, இதோ இவ்வளோ ஓண்டு ஒரு பிஞ்சு போட்டுட்டு அப்படியே நம்ம வந்து மூடி வச்சு வெயிட் வச்சிடலாம். இதில் உப்பெல்லாம் எதுவுமே போடக்கூடாது. அப்படியே இதில் உப்பெல்லாம் எதுவுமே சேர்க்கக்கூடாது. அப்படியே வெயிட் வச்சுக்கிறேன். 2 விசில் ஹையில் வைக்கணும், 3 விசில் சிம்மில் வச்சு எடுங்க. நமக்கு வந்து மாஸ்டருக்கு சாப்பாடு ரெடி ஆகிடும் நமக்கு. இங்கே ஷீக் கபாப் வெந்துட்டுருக்குது. இது ரெடிமேடு தான். இது ஷீக் கபாப். இங்கே வந்து முட்டை ஆம்லேட்டுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறேன். அது எல்லாத்தையும் போட்டு ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் பீட் பண்ணிக்கலாம்.
இப்போ நிறையா இருக்குது.
சரியாக தான் இருக்குது. 4-5 முட்டை போட்டிருக்கிறேன்ல. வெங்காயம், பச்சை மிளகாய், இன்னொரு முட்டையும் போட்டிருக்கிறேன். ஒவ்வொன்றா போட்டு எடுக்க வேண்டியதுதான். இங்கே ஷீக் கபாப் அப்படியே திருப்பி விட்டுக்கிறேன். ஷீக் கபாப் ரெசிபி வந்து நம்ம சேனல் ஏற்கனவே போட்டிருக்கிறேன், லிங்க் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. முட்டை குணுக்கு தான் போடலான் இருந்தேன், டைம் இல்லை, அதனால தான் சரின்னு சொல்லிட்டு ஆம்லேட்டாக போட்டாச்சு. ஒவ்வொன்றா வரிசையாக காலையிலேருந்து நானும் பார்த்துட்டு தான் இருக்கிறேன், டைம் பத்தலை. இது நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌனில் வரணும். சரி, இங்கே என்னென்ன இருக்குதுன்னு பார்த்துடலாம் வாங்க. இங்கே பேரனுக்கு சாப்பாடு ரெடி, பருப்பு சாதம். இங்கே சுட சுட சோறு, வெங்காய பச்சடி, இங்கே வந்து சிக்கன் கொண்டாட்டம், மதுரை மட்டன் சுக்கா, இங்கே வந்து ரசம், இது சிக்கன் குழம்பு, அவ்வளோதான். இன்றைக்கி வந்து எல்லாம் ரெடி. இதில் என்ன இருக்குது? இதுலேயும் சாதம். இது பத்தலையா, அதனால் எடுத்து வச்சுருக்குறாங்க.
A few moments later.
அண்ணா எப்படி இருக்குது லஞ்ச்? எப்படி இருக்குது?
சூப்பர், நைஸ், எல்லாமே நைஸ்.
வா வா வா.
அந்த சுக்காவும் நல்லா இருக்கு மட்டன்.
நாங்கள் எலும்பு நாங்களும் நல்லி கடிக்கிறோம்ல.
ம் ம். நாங்கள் சாப்பிட்டோம் ஃபஸ்ட்டே சாப்பிட்டோம்.
இன்னும் 2 மாதம் வெயிட் பண்ணுறேன், நான் கொடுக்க ஆரம்பிச்சிடுறேன்.
ம் ம்.
ம்.
ஐயோ ஐயோ.
ஆ?
அதுக்கப்புறம் உங்கள் அம்மா என்ன சொன்னாலும் சரி, 2 மாதம் என்ன டாக்டர் சொல்லியிருக்காங்கல்ல.
இந்த எலும்பை தூக்கி வாயில வேணா அவங்க சொல்லல, சூப்பு கொடுக்கலாம் தான் சொல்லியிருக்காங்க.
இல்லை, அதனால சூப்புடா உனக்கு.
சூப், மட்டன் சூப், நாட்டுக்கோழி சூப்.
ம்.
ஆ.
நான் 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 இப்போ நான் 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 சரியா? நீனு நீனு நீனு
அவர் அம்மா பார்த்துட்டான்.
வீடு எடுத்தா பண்ண மாட்டான்,
நீனு இப்போ நீனு
ஆமா, வீடியோ பண்ண மாட்டோம்.
வீடு எடுத்தா பண்ண மாட்டான்.
ஆ ஆ ஆ.
ஆ இப்போ நான் நான் சரியா? நான் நான் இப்போ நான் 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 ஆதிரா நான். நீனு நீ நீ நீனு நீ செய் நீ செய்.
2 hours later.
Fruit custard இதை வச்சு ஐஸ்கிரீம் வச்சிருவா.
Fruit custard. இல்லை இல்லை வேணாம், இல்லை தனியாக தாங்க.
ஏன்?
ஏன் இது ஏமா ஃப்ரூட் போட்டீங்க? இது கஸ்டர்ட் வச்சு சாப்பிட தான் எனக்கு பிடிக்கும்.
ஆ
அது சொல்லியாச்சு வீடியோலேயே.
சொன்னீங்களா? இது போட விட மாட்டானு.
காட்டுங்க. டேஸ்ட் பாரு, டேஸ்ட் பாரு. நல்லா இருக்கா?
நீங்க ஃப்ரூட்ஸை போட்டு வேஸ்ட் பண்ணி வச்சிருக்கீங்க. அது வெறுமனே சாப்பிட்டாலே சூப்பராக இருக்கும். தனியாக தான் சாப்பிட்றியா ஐஸ்கிரீம்?
ம்.
சொன்னாங்களா?
ஃப்ரூட் சாலட் சாப்பிடுவேன் வித் ஐஸ்.
இது ஃப்ரூட் கஸ்டர்ட்.
ம்.
கண்ணே, வெளியில வந்துட்டியா ஏர்போர்ட் விட்டு? ஆ, கேக்குது கண்ணே.
ஃப்ரூட்ஸ் தான் மாமா.
அப்படியா? சரி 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 கண்ணே.
கொஞ்சமாக கொடுங்க.
கொஞ்சமாவா? சரி
சரி,
ஓகேடா பட்டு.
அத்தை.
ஆ, இதை ஏற்றி கொடுக்குறேன்.
இல்லை, விட்டுருங்க, ஐஸ்கிரீம் கொடுங்க.
அஜி,
ஐஸ்கிரீம் மாமா ஐஸ்கிரீம்
ஐஸ்கிரீம்.
இங்கே அத்தை வீட்டுக்கு வந்துட்டோம் கண்ணே.
சாப்பிட்றேன்னு
நைஸ்.
கண்ணே,
ஆ ஆ.
ஆ
நான் வேணாம் ஏன் தெரியுமா சொன்னேன்?
இந்தா குறிஞ்சி, ஹாய் சொல்றா.
எனக்கு கொஞ்சமாக கொடுத்தாங்க, வேணான்னு.
ஓ
ஹாய்.
ஃபுல்லாக அப்படியே எடுத்து கொடுத்து நான் வாங்கி
இல்லை இல்லை, இல்லை, வீடியோ கால் பண்ணலாம்.
சரி சரிப்பா. அதான் அதான்.
ஆ
ஹாய் குறிஞ்சி, இப்போ எங்கே இருக்கிற?
ஆ
நல்லா இருக்கிறோம்.
ஆ,
ஆ.
மலேசியா வந்தாச்சா இப்போ?
வவ்வால்
Okay okay, super super. வீட்டுக்கு வந்துட்டு போகலாம் நைட்டு.
இது மட்டும் நல்லா இருக்கும். இது மட்டும்
அது என்னது?
அண்ணி இல்லை, அத்தை.
அத்தை அத்தை பேசுகிறேன்.
அத்தை கண்ணே.
கஷ்டம்.
ஆ, வாய்ஸ் ஒரே மாதிரி இருக்கு.
நைட்டு வீட்டுக்கு வந்துட்டு போகலாம்.
இது வந்து
வாங்க வாங்க. அது குட்டி, அதுமா அதுமா இங்கே பாரு, ஆறது ஐஸ்கிரீம் மேலே தான் இருக்குது.
அவளுக்கு அந்த கண்ணு ஃபுல்லா அந்த ஐஸ்கிரீம் டப்பால தான் இருக்கு.
என்னமோ வச்சிருக்கிறானே இந்த தாய் மாமா. ஏய் ஏய்
ஆதிரன் சாப்பிடக்கூடாது.
அம்மா,
ஆதிரன் நோ, ஆதிரன் ஆதிரன் நோ, ஆதிரன். இந்த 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 டப்பா பாரு, இந்த டப்பா பாரு. இங்க பாரு, செயின் செயின். வா வா, போ போ.
அது குட்டி இங்கே பாரு, அதுமா.
2 hours later.
Evening ஸ்நாக்ஸுக்கு இங்கே பழம் பொரிக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். கட் பண்ணி வச்சுருக்கிறேன் பழத்தை. இங்கே நேந்திரம் பழம், இங்கே வந்து மாவு கலக்கி வச்சுருக்கிறேன். இங்கே பார்த்திங்கன்னா கவுனி அரிசி புட்டு, அதுக்கு மாவு பிரட்டி வச்சுருக்கிறேன். எண்ணெய் காய வச்சாச்சு, இன்னும் எடுத்து பொரிக்க வேண்டியதான். அவங்க எல்லாம் வெளியே போயிருக்காங்க. சரி, வர்றதுக்குள்ளே நம்ம வந்து காஃபியை போட்டு இதெல்லாம் ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன். புட்டு இங்கே வச்சாச்சு, குழாயில் வச்சுட்டேன். இங்கே பால் காஞ்சிட்ருக்குது, காஃபி போடணும். இங்கே பழம்பொரி வெந்துட்டுருக்குது. இந்த பழம்பொரி ரெசிபி நம்ம சேனலில் ஏற்கனவே போட்டிருக்கிறேன், லிங்க் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க.
தேவல
அஜுமா
அம்மா வச்சிருக்கணும்னு ஆசைப்படுறாங்க, விடுங்களேன்.
இரு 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 அஜுமா, வா வா.
ஆதிரன் வேணும்.
என்ன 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 உனக்கு வேணும்? ஒன்று என்ன உனக்கு வேணும்? அஜுமா
இல்லப்பா, பாய் அம்மா, பாய்.
வீடியோ எடுப்பா.
வந்துருச்சு,
காற்று இங்கே கூட நல்லா இருக்குடா.
நல்லா காத்தடிக்குது இங்கே கூட. இல்லை.
உள்ளார உட்கார முடியல. வேர்க்கு.